வணக்கம். Viduthalai Rajendran. தமிழ்நாட்டு அரசியலில் கலைஞர் ஜெயலலிதாவிற்கு பிறகு வெற்றிடம் உருவாகிவிட்டது என்று திட்டமிட்டு ஒரு பரப்புரை இந்த நாட்டில் நடத்தப்பட்டது. அந்த காலகட்டத்தில்தான் முத்துவேல் மு க ஸ்டாலின் அவர்கள் திமுகவின் தலைவராகவும் அதைத் தொடர்ந்து தமிழகத்தின் முதல்வராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பதவி ஏற்ற காலத்தில் கொரோனா இரண்டாவது அலையின் கோர தாண்டவம் நாட்டு மக்களை பெரும் அச்சத்திற்கு உள்ளாக்கியது. கடுமையான நெருக்கடிகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழலில் அரசு எந்திரம் முடுக்கிவிடப்பட்டு கொரோனா எதிர்கொண்ட சவால்களை வெற்றிகரமாக சமாளித்து காட்டினார் தமிழக முதலமைச்சர். அதைத் தொடர்ந்து அடுக்கடுக்கான சமூக நீதி திட்டங்களை அவர் செயல்படுத்தி கொண்டே இருந்தார். பல்வேறு புரட்சிகரமான திட்டங்கள் தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்தியவை இன்றைக்கு வட மாநிலங்களில் பல மாநில அரசுகளால் பின்பற்றப்படுகிற ஒரு திட்டங்களாக மாறிப்போயிருப்பதை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். விடியல் பயணம் திட்டமாக இருந்தாலும் சரி, மகளிர் உரிமை காப்பு திட்டமாக இருந்தாலும் சரி, அரசு பள்ளியில் படிக்கும் மாணவிகள் கல்லூரி படிப்புக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற திட்டமாக இருந்தாலும் சரி, காலை சிற்றுண்டி உணவு திட்டமாக இருந்தாலும் சரி, உயர் மருத்துவ பட்டப்படிப்பில் பிற்படுத்தப்பட்டோருக்கான இட ஒதுக்கீட்டை அனைத்து மாநிலங்களுக்கும் மீட்டு தந்த திட்டமாக இருந்தாலும் சரி, ஏழு புள்ளி ஐந்து இட ஒதுக்கீட்டில் நீட் தேர்வில் உள்ளவர்களுக்கு அரசு பள்ளியில் படிக்கின்றவர்களுக்கு இலவசமான கல்வியை வழங்குகிற திட்டமாக இருந்தாலும் சரி, இப்படி அடுக்கடுக்கான திட்டங்களை அவர் நிறைவேற்றி கொண்டு அவைகளை அமுல்படுத்த வேண்டும் என்பதில் மிகவும் குறியாக இருந்து செயல்பட்டார் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். கட்சியினுடைய தலைவராக மட்டுமின்றி அமைச்சரவையினுடைய தலைவர் என்ற முறையிலும் கூட அவர் எடுக்கின்ற முடிவுகள் ஒவ்வொன்றும் நிதானமாகவும் விருப்பு வெறுப்பு இல்லாமலும் இருந்தது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். மத்திய ஆட்சியை ஒன்றிய ஆட்சியோடு முரண்பாடுகள் இருந்த காலகட்டத்திலும் கூட உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்ற அடிப்படையான அந்த லட்சிய முழக்கத்திலிருந்து மீறாமல் மிக நாகரிகமாக தமிழக அரசை அவர் நடத்தி சென்றார். கடுமையான விமர்சனங்கள் மோடியின் மீது இருந்தாலும் கூட மோடி தலைமை தாங்கக்கூடிய அரசு நிகழ்ச்சி என்று சொன்னால் அவரை அழைப்பதற்கு தயங்காமல் அதே நேரத்தில் உரிமைகளுக்கு ஆக்கபூர்வமான குரல் கொடுக்கின்ற ஒரு கட்சியாகவும் ஆட்சியாகவும் தமிழக அரசு விளங்கியது என்பதை நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கத்தில் அஇஅதிமுக என்ற கட்சியினுடைய தலைமை தரந்தாழ்ந்த அரசியலை நடத்தி கொண்டு இருக்கிறது. ஆக்கபூர்வமான விமர்சனங்கள் எதுவும் இல்லாமல் ஏதோ தமிழ்நாடு அரசையும் தமிழக முதல்வரையும் கொச்சைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு விமர்சனங்கள் அஇஅதிமுகவிடமிருந்தும், அதைவிட இழிவான விமர்சனங்கள் பாஜகவிடமிருந்தும், இதைவிட இழிவான அணுகுமுறைகள் ஆளுநர்களிடமிருந்தும் வந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இவை அனைத்தையும் துல்லியமாக புறங்கண்டு நாட்டின் தொழில் வளர்ச்சி பாதையை முடுக்கிவிட்டு அந்நிய முதலீடுகளை கொண்டு வந்து சேர்ப்பதில் பெரும் கவனம் செலுத்தி தமிழ்நாட்டை இந்திய வரைபடத்தின் முதல் இடத்தில் கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு முன்னேறிக்கொண்டே இருக்கிறார் தமிழக முதலமைச்சர். இதன் வழியாக அவர் ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் என்ற நிலையிலிருந்து உயர்ந்து மக்கள் தலைவராக வளர்ந்து கொண்டு இருக்கிறார். எதிர்கால இந்தியாவில் அவர் வகிக்கக்கூடிய பாத்திரம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. எதிர்கால இந்தியாவினுடைய தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக, வரலாற்று பாத்திரத்தை ஆற்றக்கூடிய ஒரு தலைவரான ஒரு பெரிய சுமை அவர் மீது இன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. அந்த வரலாற்று பாத்திரத்தில் அவர் வெற்றி பெற்று தமிழகத்தை இந்தியாவினுடைய முன்னோடி மாநிலமாக ஆக்கி காட்டுவார் என்ற நம்பிக்கை தமிழக மக்கள் உள்ளத்தில் ஆழமாக பதிந்து இருக்கிறது. ஒரு தலைவர் மக்கள் தலைவராக உயர்வது என்பது புரட்சிகரமான பட்டங்களை சூட்டுவதிலோ அல்லது போலியான புகழ் பெருமைகளை ஆர ஆரவார அரசியலை நடத்துவதிலோ அடங்கி இருக்கவில்லை. அவருடைய உண்மையான செயல்திறனும் அர்ப்பணிப்பும் நாட்டு மக் நாட்டினுடைய வளர்ச்சியில் கொண்டிருக்கிற கவலையும் தான் ஒரு தலைவரை மக்கள் தலைவராக மாற்றிக்கொண்டு இருக்கிறது. மக்கள் தலைவராக முன்னேறி கொண்டிருக்கும் தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைக்கு எழுபத்தி ஓராவது வயதில் அடியெடுத்து வைக்கிறார். இது அவர் மீது நாம் சொல்லுகிற தனிப்பட்ட புகழ்ச்சி அல்ல. ஒரு வரலாற்று கடமையை சுமந்து நிற்கிற வரலாற்று பாத்திரத்தை அவர் ஏந்தி நிற்கிறார் என்ற பொறுப்போடு நாம் வைக்கின்ற விமர்சனம். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.